என் செல்ல குழந்தையே நீ அழுதது எல்லாம் போதும் எழுந்திரு உன் அம்மா நான் சொன்னால் நீ கேட்க மாட்டாயா என் பிள்ளையே நான் இன்று உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்ல வந்தேன் நான் சொல்ல போகின்ற இந்த ரகசியத்தை நீ கேட்டுவிட்டாலே நிச்சயமாக இனிமேல் ஒரு நாளும் நீ கண்ணீர் சிந்திவிட மாட்டாய் உன்னுடைய கண்ணீர் இன்று நீ இந்த அளவிற்கு சிந்துவதற்கான காரணம் என்னவென்று உன் அம்மா எனக்கு தெரியும் என் பிள்ளையே நீயாக வேண்டும் என்றே இதை சிந்தவில்லை உன்னை கண்ணீர் சிந்த வைத்து விட்டார்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லாத கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து இன்று நீ மனம் வேதனைப்படுகின்ற அளவிற்கு உன்னை நிறுத்தி விட்டார்கள் என் குழந்தையே இப்பேற்பட்ட சூழ்நிலையில் உன்னுடைய கண்ணீரை இனிமேல் நீ சிந்திவிடக்கூடாது கூடாது என்பதில் உன்னை விட நான் அதிக கவனமாக இருக்கின்றேன் ஏன் தெரியுமா என் பிள்ளை உன்னுடைய கண்ணீருக்கு காரணம் நீ கிடையாது உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் என் பிள்ளை அதனால் இந்த வாழ்க்கையில் இனி ஒரு நாளும் நீ கண்ணீர் சிந்திவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அம்மா இன்று உனக்கு இந்த ரகசியத்தை சொல்ல புறப்பட்டிருக்கின்றேன் சில ரகசியங்கள் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது தெரியாமல்தான் நீ அதிகமாக மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய கண்ணீரைக் கண்டு இங்கே மனம் வருந்துவதற்கு யாரும் கிடையாது அப்படி இருக்கும் பொழுது நீ அந்த கண்ணீரை சிந்துவதனால் முதலில் எந்த பலனும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே உன்னுடைய கண்ணீருக்கு முதலில் மதிப்பு உனக்கே தெரியவில்லை யாருக்காக சிந்துகின்றோம் எதற்காக சிந்துகின்றோம் என்பதில் முதலில் உனக்கு கவனம் இருக்க வேண்டும் என் பிள்ளையை இன்று உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் ஏற்படுத்திய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா அவர்கள் மனதிற்குள் எந்த விஷயத்தை நினைத்து கொண்டிருந்தார்கள் தெரியுமா எதையாவது செய்து உன்னை கண்ணீர் சிந்த வைத்து விட வேண்டும் அதை கண்டு நாம் மனமகிழ்ச்சி அடைந்து விட வேண்டும் என்று அவர்கள் நினைத்ததை சாதித்து விட்டது போலத்தான் நீயும் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கண்டு பயந்து எந்த ஒரு விஷயம் உன் மனதை காயப்படுத்தினாலும் உடனடியாக அதற்கு கதறி அழுது விடுகின்றாய் இரவு நேரத்தில் அதிகமாக உன்னுடைய கண்ணீருக்குத்தான் நீ நேரத்தை செலவிடுகின்றாய் எத்தனையோ பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் இருந்தாலும் எத்தனையோ சோதனைகள் உன்னை சுற்றி இருந்தாலும் அதை எல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல் என் பிள்ளை நீ நீ தனித்து நடை போட்டு கொண்டிருக்க வேண்டுமே தவிர மாறாக உன்னுடைய கண்ணீரை சிந்தி உன்னை எதிர்க்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கும் உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கும் நீ நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுத்து கூடாது மற்றவர்கள் நினைக்கின்ற எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடத்திவிடக்கூடாது உனக்கென்று வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று சில விஷயங்கள் இருக்கின்றதல்லவா அதை மட்டும்தான் நீ நோக்கி பயணித்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர மற்றதையெல்லாம் எண்ணிக்கொண்டு தேவையில்லாத கண்ணீரை சிந்திக்கொண்டிருந்தால் நீயே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான குழியை தோண்டுகின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள் என் தங்கமி இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான கண்ணீரை நீ சிந்த வேண்டும் என்றால் அது இந்த தாயானவள் என் முன்னால் மட்டும்தான் இருக்க வேண்டும் யாரும் உன்னுடைய கண்ணீரைக் கண்டு மனம் வேதனைப்படும்படிதான் இருக்க வேண்டுமே தவிர யாரும் சிரிக்கும்படி ஒரு நாளும் இருந்துவிடக்கூடாது மற்றவர்கள் உனக்கு நல்லதை செய்ய நினைப்பதில்லை என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட என் பிள்ளை நீ எதற்காக உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அடுத்தவர்களுக்கு நீ செய்கின்ற காரியங்கள் எப்பொழுதுமே நல்லதை மட்டுமே நினைப்பதாக இருக்குமானால் அவர்கள் உனக்காக வேதனைப்படுவார்கள் ஆனால் நீ அழுவதற்கு காரணமே அவர்களாக இருக்கும் பொழுது என் குழந்தை அதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா என்ன சூழ்நிலை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே யார் உதவி செய்தார்கள் யார் காலை வாரி விட்டார்கள் யார் பொறாமைப்பட்டார்கள் யார் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்கள் என்பதைப் பற்றிய தெளிவு உனக்கு இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு செயல்களுக்கும் கண்ணீரை ஏன் சிந்த வேண்டும் என்ற கேள்வி உனக்கு வந்துவிடும் கண்ணீரை அடக்கி வைப்பது நல்லது கிடையாது ஆனால் அதற்காக அதை எங்கே சிந்த வேண்டும் என்பதில் அதிக கவனமும் வேண்டுமல்லவா என் பிள்ளையே இந்த தாயானவள் என் முன்னால் நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகள் எல்லாம் உன் வாழ்க்கையாக மாறிவிடும் அதே நேரத்தில் மற்றவர்கள் முன்னிலையில் நீ சிந்துகின்ற கண்ணீர் துளி கேளிக்கையாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே என் தங்கமே என் பிள்ளை உனக்கு நன்கு தெரியும் மற்றவர்கள் முன்னிலையில் அழுதால் அது நமக்குத்தான் அசிங்கம் என்று அதனால் தான் தனிமையை அதிகமாக தேர்ந்தெடுத்து கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றாய் இன்று நீ கண்ணீரை அதிகமாக சிந்திவிடக் கூடாது என்று நான் சொன்னதற்கு காரணம் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ எந்த ஒரு விஷயத்திற்காக இத்தனை வேதனைப்பட்டாயோ அந்த விஷயம் இனி உன் வாழ்க்கையில் உனக்காக நல்ல நிலையை கொடுக்கப் போகின்றது யாருடைய வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்தியதோ அவர்களே உன்னிடத்தில் வந்து மன்னிப்பினையும் கேட்கப் போகின்றார்கள் மற்றவர்களை பற்றிய கவலைகளை அதிகமாக எடுத்து கொள்ளாமல் உன் வாழ்க்கையில் உனக்கானதை மட்டும் நீ அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருந்தால் போதும் இனி நடப்பது எல்லாம் நல்லதற்காக என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய் என் குழந்தையின் வாழ்க்கை உனக்கு ஏற்படுத்திய சோதனைகள் இதுநாள் வரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்கள் என்று எல்லாவற்றிலும் இருந்து இனி உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்கப் போகின்றாய் உன் கண்ணீருக்காக காத்திருந்தவர்கள் இனிமேல் அதை கிடைக்காமல் ஏமாற்றத்தோடு திரும்பி செல்லப் போகின்றார்கள் அவர்களுக்கு இந்த ஏமாற்றத்தை நிச்சயமாக நீ கொடுக்க வேண்டும் என் தங்கமே அழுத கண்ணீருக்கான ரகசியம் உன்னுடைய கண்ணீரை காண வேண்டும் என்று பலர் செய்த சூழ்ச்சிகள் அவர்கள் நினைத்ததை நிறைவேற்றி விட்டார்கள் இனிமேல் அது தொடர்ந்து விடக்கூடாது அவர்கள் எண்ணங்கள் உண்மையாகிவிடக்கூடாது இதில் என் பிள்ளை நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் நீ யாரை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை யார் வார்த்தைகளுக்கும் மயங்கி விடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன் ஒரு முறை ஒருவரின் வார்த்தைக்கு செவி கொடுத்து நீ அந்த நேரத்தில் மயக்கி என்றால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு கண்ணீர் மட்டுமே நிரந்தரமாக இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன் கண்ணீரை காண விரும்புபவர்களுக்கு உன்னுடைய சந்தோஷத்தை நீ பரிசாக கொடு என் பிள்ளையே உன்னுடைய சந்தோஷத்தை காண விரும்புபவர்களுக்கு அவர்களுக்கும் சேர்த்து நீ சந்தோஷத்தை தேடிக்கொடு சரியான வாழ்க்கையில் சரியான பாதையில் நடந்து கொண்டிருக்கும் என் பிள்ளை இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான அற்புதங்களை கொடுக்கப் போகின்றது யார் உன்னை வேதனைப்படுத்தி பார்க்க நினைத்தார்களோ அவர்கள் அங்கே வேதனை படுவது மட்டுமல்ல வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தொலைத்துக்கொண்டு நிற்கின்றார்கள் இனிமேல் அவர்கள் எதிர்பார்ப்பது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவது கிடையாது நீ வெளித்தெழுந்து விட வேண்டுமல்லவா என் பிள்ளை அழுது கொண்டே ஓர் மூலையில் முடங்கி கிடப்பதை விட இனிமேல் எழுந்திருத்து நல்லபடியாக உற்சாகமாக சுறுசுறுப்பாக உன் வாழ்க்கை பயணத்தை நீ நல்லபடியாக கொண்டு சேர்க்க வேண்டும் நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் மனிதர்களை பற்றிய தெரிந்து கொள்ள வேண்டிய நல்ல காலகட்டம்தான் இப்பொழுது உனக்கு இந்த காலகட்டத்தில் சரியாக புரிந்து கொண்ட பிறகு இனி என்றுமே உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் நடக்கத்தான் வேண்டும் நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் வந்துதான் ஆக வேண்டும் இனி கலங்காமல் இரு கவலைப்படாமல் இரு உன் வாழ்க்கையை நீ நினைத்தது போல மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்